ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பு உங்களுக்கு நிச்சயம் ஆசீர்வாதமாயிருக்கும். இந்த வார்த்தைகளை அப்படியே விசுவாசியுங்கள், நம்புங்கள், இது நடக்கும் என்று அப்படியே அறிக்கை பண்ணுங்கள். நிச்சயம் இந்த வார்த்தைகள் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மேன்மையை கொண்டு வரும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற கர்த்தருடைய வார்த்தை உன்னத பாட்டின் புஸ்தகம் இரண்டாவது அதிகாரம் நான்காவது வசனம் இப்படி சொல்லுகிறது. என்னை விருந்து சாலைக்கு அழைத்து கொண்டு போனார், என் மேல் பரந்த அவருடைய கொடி நேசமே. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. புல்லுள்ள இடங்களில் மேய்த்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில என்னை கொண்டு போய் விடுகிறார். அப்படின்னா கைப்பிடிச்சு என்னை என்ன செய்கிறார்? புல்லுள்ள இடம் எங்க இருக்கிறதோ அங்கே கொண்டு போய் விடுகிறார். அமர்ந்த தண்ணீர்கள் எங்கே இருக்கிறதோ அங்கே என்னை, என் ஆத்துமாவை இளைப்பாறும்படி ஆண்டவர் கொண்டு போய் விடுகிறார் என்று தாவீது அங்கே சொல்லுகிறார். இங்கே சாலமோனின் உன்னத பாட்டில் சாலமோன் தேவனை அனுபவித்த அமேன் விதத்துல கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக சொல்லுகிறாரு. என்னை விருந்து சாலைக்குள்ள அவர் கைப்பிடிச்சு என்னை கூட்டிட்டு போறார். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. அதான் கர்த்தர் உங்களுக்காகவும் எனக்காகவும் அமேன் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிற டேபிள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். சங்கீதம் இருபத்தி மூன்றுல வாசிக்கிறோம், எனக்கு ஒரு பந்தியை ஏற்படுத்தி என் தலையை எண்ணெயினால் அபிஷேகம் பண்ணுகிறார், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. உங்கள் ஒவ்வொருவருக்காகவும் கர்த்தர் ஒரு விசேஷித்த ஒரு விருந்து சாலையை ஆண்டவர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். ஒரு விருந்த கர்த்தர் ஆயத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். இன்னைக்கு நீங்க கண்ணீரோடு இருக்கலாம், இன்னைக்கு நீங்க கவலையோடு இருக்கலாம், இன்னைக்கு நீங்க எதிர்பார்ப்போடு இருக்கலாம், இன்னைக்கு நீங்க தேவையோடு இருக்கலாம், இன்னைக்கு பல காரியங்களை குறித்து நீங்க சஞ்சலத்தோடு இருக்கலாம். அந்த மேன்மை எனக்கு உண்டா? எனக்கெல்லாம் அப்படி ஒரு ஆசீர்வாதம் உண்டா? என் வாழ்க்கை அப்படி துளிர் விடுமா? என் வாழ்க்கையில அப்படி ஒரு வெளிச்சம் வருமா? எதையோ ஒரு காரியத்தை பார்த்து, யாருடைய வாழ்க்கையிலோ நடந்த ஒரு அமேன் ஸ்தோத்திர மேன்மையான காரியத்தை பார்த்து நான் இதற்கு தகுதியற்றவன், என் வாழ்க்கையெல்லாம் வருமா என்று இன்றைக்கு நீங்கள் ஒருவேளை யோசித்துக் கொண்டிருக்கலாம். ஆனா ஆண்டவர் சொல்றாரு, உனக்கென்று ஒரு விருந்து சாலையை நான் வச்சிருக்கிறேன், உனக்கென்று ஒரு பெரிய பந்தியை நான் வச்சிருக்கிறேன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சிறியவனை புழுதியிலிருந்து எடுத்து பிரபுக்களோடும் ராஜாக்களோடும் அதிபதிகளோடும் கர்த்தர் உட்கார பண்ணுகிற தேவன். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்க ஆபீஸ்ல உங்களை ஒதுக்குறாங்களா? உங்க வேலை ஸ்தலத்துல உங்களை அமேன் நிர்பந்திக்கிறாங்களா? அமேன் நீங்களா அதுக்கு தகுதி இல்லை, அமேன் உனக்கு இதுக்கு திராணி இல்லை, இதை நடத்துவதற்குரிய ஞானம் இல்லை, அமேன் உலகம் உங்களை பகைக்கிறதா, ஒதுக்குகிறதா? அவர்களுக்கு நடுவில் உங்களுக்கு ஒரு பந்தி கர்த்தர் செய்வார்.
கர்த்தர் செய்வார். ஆண்டவரை நம்புங்க. கர்த்தர் அப்படி செய்வார், நம்புங்க. ஒரு விருந்து சாலைக்குள்ள உங்கள் கைப்பிடித்து உங்களை கூட்டி கொண்டு போகிற ஒரு தேவன் ஒருவர் உண்டு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். லூக்கா சுவிசேஷம் இருபதாவது அதிகாரத்துல வாசிக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. ஆயத்தமாய் இருந்தவர்கள் அவரோட கூட கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்தார்கள். ஆமென். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. உங்களுக்குன்னு ஒரு மேன்மை உண்டு, உங்களுக்குன்னு ஒரு நன்மை உண்டு, உங்களுக்குன்னு ஒரு உயர்வு உண்டு. ஆமென். அல்லேலூயா. பகைக்கிற, சபிக்கிற, எதிர்க்கிற, பேசுகிற எல்லா நாவுகளுக்கு நடுவிலும் உங்கள் தலையை உயர்த்தி, ஆமென், உங்களை எண்ணெயினால் அபிஷேகம் செய்து உங்களுக்கென்று, ஆமென், ஹalleluya, He prepares a special table for you. உங்களுக்கென்று விசேஷித்த ஒரு விருந்து சாலையை கர்த்தர் வைத்திருக்கிறார். விசுவாசியுங்கள், அதை பெற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். எங்கள் நல்ல பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த வார்த்தையின்படியே இந்த பிள்ளைகளை கர்த்தர் நீர் ஆண்டவரே ஆசீர்வதிப்பீராக. எங்களுக்கென்று நீர் வைத்திருக்கிற அந்த விசேஷித்த மேன்மைக்காக, விருந்து சாலைக்காக, பந்திக்காக ஸ்தோத்திரம். ஆயத்தமாய் இருந்தவர்கள் கல்யாண வீட்டுக்குள் பிரவேசித்ததை போல தகப்பனே, எங்களுக்கும் நீர் ஒரு மேன்மையை கட்டளையிட போகிறபடினால் நன்றி செலுத்துகிறோம். இதை பார்க்கிற ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அதை கர்த்தர் செய்தருளும். உம்முடைய நாமம் மகிமைப்படட்டும். இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.